ஹல்லேலூயா. மறுபடியும் நாம் ஒருவரை ஒருவர் சந்திக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படிக்கு கர்த்தர் இப்படிப்பட்ட நல்ல சந்திப்புகளை, இணைப்புகளை உருவாக்கி வருகிறார். எப்பொழுதுமே ஒரு தெய்வீகமான தொடர்புகளை நாம் கொண்டிருக்க வேண்டும். இந்த உலகத்தில் எத்தனையோ தொடர்புகள் நமக்கு உண்டு. ஆனால் தேவன் தருகிற தொடர்பு தான் தெய்வீகமான தொடர்பு, தெய்வீகமான உறவு. அப்படிப்பட்ட உறவுக்குள்ளாய் நம்மை ஒன்றிணைத்த தேவனை நாம் மகிமைப்படுத்துவோம். ஏனென்றால் அவர் நமக்கு நல்ல மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன் ஆடுகளை குறித்த அறிவுடையவர், நம்மை குறித்த அறிவுடையவர். நமக்கு தான் அவரை குறித்த அறிவு ரொம்ப கம்மி. நமக்கு அவரை குறித்த அறிவு ரொம்ப ரொம்ப லோ லெவல் அறிவு தான் நமக்கு இருக்கு. ஆனால் நம்மை குறித்து 100% அவருக்கு அறிவு, நம்மை குறித்த அறிவு. ஏன்னா ஒரு தாய் தன்னுடைய குழந்தையினுடைய ஒவ்வொரு அசைவுக்கும் அவளுக்கு அர்த்தம் தெரியும். அந்த குழந்தை தூங்க போகுது அப்படின்னா அதை பார்த்த உடனே அவளுக்கு புரியும், இந்த குழந்தையினுடைய செயல்பாடுகள் தூக்கத்திற்கு ஏதுவானதாக இருக்கிறது. அந்த பிள்ளைகள் ஒருவேளை மோஷன் போகலாம், யூரின் போகலாம், அது எல்லாமே யாருக்கு தெரியும்னா தாய்க்கு தெரியும். பெற்ற தாய்க்கு அவருடைய ஒவ்வொரு அசைவுக்கும் புரிதல் இருக்கிறது போல நம்மை குறித்து 100% அறிவுடைய தேவன் நமக்கு இருக்கிறார். ஆனால் அவரை குறித்து 1% கூட சரியான தெளிவான அறிவு நமக்கு கம்மி, நமக்கு இல்லை. அந்த அளவுக்கு தான் நம்ம அறிஞ்சிருக்கிறோம். வேத வசனத்தை அந்த அளவுக்கு தான் புரிந்திருக்கிறோம். புதிது புதிதான வார்த்தைகள். ஏனென்றால் கர்த்தர் நம்மிடத்துல சில எதிர்பார்ப்புகளை உடையவராயிருக்கிறார். அவர் சொல்லுகிறாரு, நானே நல்ல திராட்சை செடி. யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்தில் நம்ம இதை பார்க்கலாம். அவர் தன்னை திராட்சை செடி என்று சொல்லுகிறார். பிதா திராட்சை தோட்டக்காரர் என்று சொல்லுகிறார். பிதாவை குறித்து அவர் திருமுன்னிலைப்படுத்தி சொல்லுகிறவர், தன்னை மாத்திரமல்ல பிதாவை குறித்து சொல்லுகிற தேவன். அப்போ அவருக்கு யாரை குறித்த அறிவு இருக்கிறது? பிதாவை குறித்த அறிவும் குமாரனுக்கு தெளிவாயிருந்தது. குமாரனை குறித்த அறிவும் பிதாவுக்கு தெளிவாயிருந்தது. நமக்கு நம்மை குறித்த அறிவும் இல்லை, நம்மை படைத்த தேவனை குறித்த அறிவும் இல்லை.
கர்த்தர் நம்மோடு கூட பேசட்டும். நம்மை அறிவடைய பண்ணுகிற தேவன் அறிவடைய பண்ணுகிறார். எப்போதுமே அவர் நமக்கு ஒரு அறிவை கொடுக்கிறதுக்கு அவர் காத்திருக்கிறார். நம்ம அறிவுள்ளவர்களாக இருக்கணும், ஞானமுள்ளவர்களாக இருக்கணும். அதற்காக தான் வேத புஸ்தகத்தை எழுதி வைத்திருக்கிறார். எழுதுகிறத படிக்கணும். எல்லாரும் அதை விரும்பி படிக்க மாட்டாங்க. ஆனா விரும்பி படிக்கிறவன் ஞானி. மூடத்தனத்தை விரும்புகிறவன் இதை உட்கார்ந்து என்ன செய்ய மாட்டான், படிக்க மாட்டான். ஆனா ஞானி உட்கார்ந்து படிக்க விரும்புவான். ஞானமடைய வேண்டும், அதை குறித்து அறிவடைய வேண்டும் என்று சொன்னால் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்ளவும் பெற்றுக்கொள்ளவும் நாம் தேவனிடத்தில் வந்திருக்கிறோம். பிதாவாகிய தேவன் திராட்சை செடி என்று சொன்னாரே, நான் மெய்யான திராட்சை செடி, யோவான் 15:1. என் பிதா திராட்சை தோட்டக்காரர். எவ்வளவு ஒரு தாழ்மையான இன்ட்ரடியூசிங் பாருங்க. தாழ்மையாய் தன்னை குறித்தும் பிதாவை குறித்தும் சொல்லுகிறார். நம்ம இன்னைக்கு நம்முடைய வேலையை குறித்து சொல்லணும்னா எவ்வளவு ஒரு நல்ல வேலையில இருந்தா நம்ம சொல்றதுக்கு நல்லா இருக்கும். ஒரு டிரைவர் வேலைன்னு சொல்லுங்க, நமக்கு சொல்றதுக்கு ஒரு கூச்சமா இருக்கலாம். இல்லை ஒரு செக்யூரிட்டி வேலை, ஏதோ ஒரு வேலையை குறித்து நம்ம சொல்லும்போது கூட பல நேரத்துல நான் இந்த இடத்துல நம்ம இந்த வேலை பார்க்குறோன்னு சொல்றோமே நினைக்கிறோம். ஆனா தேவாதி தேவன் சொல்றாரு, நான் செடி, எங்க அப்பா திராட்சை தோட்டக்காரர். அவர் அங்க பிதாவினுடைய ஒரு டியூட்டியை எப்படி சொல்றாரு பாருங்க. என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். ரெண்டு வேலை அங்க செய்யறாரு பிதா. கனி கொடுக்கிற செடி, கனி கொடாதிருக்கிற செடி. அந்த கொடியில கனி இருந்துச்சுன்னா அதை இன்னும் செழிப்பாக்கும்படி பாருங்க. கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணி கொண்டே இருக்கிறார். சுத்தமுள்ளவர்கள், பரிசுத்தமுள்ளவர்கள் தேவன் விரும்புகிறது. நம்மை நாமே சுத்தப்படுத்திக் கொள்ள முடியாது. அவர்தான் சுத்தம் பண்ணுகிறவர், அவர்தான் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறவர். திரும்ப திரும்ப பரிசுத்தப்படுத்த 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 கனி பெருகி கொண்டே இருக்கிறது. அப்போ கனி கொடுக்க செய்கிறவர் பிதாவாகிய தேவன். குமாரனில் நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். இணைக்கப்பட்ட நாம் கனி கொடுக்க வேண்டும், நல்ல கனி கொடுக்க வேண்டும். ஏசாயா 5ஆம் அதிகாரத்துல ஒரு வசனம் இருக்கு பாருங்க. அந்த இடத்துல அழகான ஒரு திராட்சை தோட்டத்தை கர்த்தர் என்ன பண்ணானா அழகா கொண்டு வந்தாராம். அந்த திராட்சை தோட்டத்துல மரங்கள் எவ்வளவோ இருந்திருக்கும் இல்லையா? நம்ம எல்லாம் அவருடைய திராட்சை தோட்டத்துல இருக்கிற செடிகளை போல அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. பாருங்க, 5ஆம் அதிகாரத்துல 1:2 நம்ம பார்த்தோம்னா அந்த திராட்சை தோட்டத்தை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. அந்த திராட்சை தோட்டத்தை அவர் என்ன பண்ணாராம்? வேலி அடைத்து அதில் உள்ள கற்களை பொறுக்கி அதிலே நற்குல திராட்சை செடிகளை நட்டு, நற்குல திராட்சை செடிகளை நடுகிறார். இப்ப நிறைய செடி வகைகள் வந்துருச்சு, ஹைபிரிட் வந்துருச்சு, நாட்டு செடி வந்துருச்சு, நிறைய ஹைபிரிட் வந்துருச்சு இல்லையா? அங்க என்ன பண்றாரு ஆண்டவர்? நற்குல திராட்சை செடி, நல்ல பெஸ்டானதை பார்த்து தான் அங்க என்ன செய்யறாரா? நாட்டி வைக்கிறார். நம்ம தோட்டம் போடுறோம்னு வச்சுக்கோங்க, ஏதாவது சொத்தை விதையை எடுத்து நம்ம விதைப்போமா? இல்லைங்க, நல்ல விதையை நம்ம விதைப்போம். நம்மளும் பார்த்து பார்த்து பல பேர்கிட்ட கேட்டு கேட்டு இந்த செடி போடலாமா, அந்த செடி வருமா, மண்ணை டெஸ்ட் பண்ணி பார்க்குற நிறைய பழக்கம் இருக்குது. மண்ணை டெஸ்ட் பண்ணி பார்த்து இந்த மண்ணில் இந்த செடி எப்படி வளரும், இந்த தண்ணியில் இந்த செடி எப்படி வளரும். உலக பிரகாரமாக ஒரு மாடி தோட்டத்தை வச்சிருக்கிற ஒரு லேடி, மாடியில் தோட்டத்தை வச்சிருக்கிற ஒரு லேடி பார்த்து பார்த்து அழகாய் அந்த விதையை வாங்கி விதைத்து அழகுபடுத்தி வைத்திருக்கிறாங்க. நான் பார்த்துருக்கிறேன். மாடியில் ஏறி பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருக்கிறது. தன்னுடைய தோட்டத்திற்கென்று அவர்கள் எங்கே யாரு என்ன விதையை சொன்னாலும் சரி உடனே அலர்ட் ஆயிடுவாங்க. அந்த விதையை போய் வாங்கி தன்னுடைய வீட்டில் அது எப்படி வளர்க்கலாம், எப்படி அதற்கு மண் போடலாம் அப்படின்னு பார்த்து அந்த விதையை போட்டு அழகாய் வளர்க்கிறார்கள். நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் எத்தனை அன்புள்ள தேவனாய் இருக்கிறார். உயர்குல திராட்சை செடியை நாட்டுகிறது போல அவர் நம்மை தன்னுடைய தோட்டத்துல நாட்டி வச்சு, நாட்டின உடனே சும்மா போக மாட்டோம்ல, அந்த செடி எப்படி வளருது, இன்னைக்கு தண்ணி ஊற்றி இருக்கிறோம், இன்னைக்கு உரம் போட்டு இருக்கிறோம், அப்ப இந்த செடியினுடைய வளர்ச்சியை ஒவ்வொரு நாளும் கண்ணும் கருத்துமாய் நம்ம பார்க்கிறோம். ஒரு செடியை நட்டு வச்சா கூட கண்ணும் கருத்துமாய் பார்க்கிறோம். ஒரு தோட்டத்தை அப்ப எப்படி கண்ணும் கருத்துமாய் பார்க்கிற எவ்வளவோ தோட்டக்காரர்களை நம்ம பார்க்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்ப அவர் கண்ணும் கருத்துமாய் வைத்திருக்கிறார். வச்சுட்டு பாருங்க, அதன் நடுவில் ஒரு கோபுரத்தை கட்டி அதில் ஆலையையும் உண்டு பண்ணி அது நல்ல பழங்களை தருமென்று காத்திருந்தார். அதுவோ கசப்பான பழங்களை கொடுத்தது. அவர் என்ன பண்றார்? காத்திருக்கிறார். எல்லாமே அழகா செஞ்சு முடிச்சிட்டாரு. கோபுரத்தை கட்டிட்டாரு, ஆலையை கட்டிட்டாரு. ஆலையில போட்டு பழத்துல இருந்து ரசம் எடுக்கிறதற்காக எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆயத்தப்படுத்தி வைத்து காத்திருக்கிறார், பார்த்துக்கிட்டே இருக்கிறார். எப்போ கனி கொடுக்கும், எப்போ இது பூக்கும், நம்ம பார்ப்போம் இல்லையா? எப்போ இது துளிர்விடும், எப்போ இது பூக்கும். ஒரு அருமையான சகோதரியுடைய ஒரு சாட்சி குறித்து நான் கேள்விப்பட்டேன்.
அவர்களுடைய அக்கா கணவர் இறந்து போயிட்டாங்க. அப்போ அவங்க ஆண்டவர்கிட்ட ஒரு அடையாளத்தை கேட்டு ஜெபிச்சிருக்கிறாங்க. எப்படின்னா, இவங்க வீட்டில் ஒரு ரோஸ் செடி வளர்த்துருக்குறாங்க. அந்த அக்காளுடைய கணவர் மரித்ததுனால அவங்க ஊருக்கு போயிட்டு திரும்பி வருகிற நாட்களுக்குள் கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்கள் ஆனதுனால செடியில தண்ணி ஊற்றாதனால அது பட்டு போன நிலைமையில அந்த செடி இருந்திருக்கு. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு சின்ன எண்ணம் உண்டாயிடுச்சு. அவங்களுக்குள்ள என்னன்னா, அத்தான் பரலோக ராஜ்யத்துக்கு போயிருக்கிறாங்களா அக்காவுடைய ஹஸ்பண்ட். இந்த செடியை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த செடி துளிர் விட்டுச்சுன்னா, ஏன்னா அது நல்லா காஞ்சி போயிடுச்சு, தண்ணி ஊற்றலை, நல்ல வெயில் காலம், தண்ணி ஊற்றலை, அப்படி காஞ்சி பட்டு போய் நிற்குது. அப்போ இந்த செடி துளிர் விட்டால் நான் ஒரு அடையாளமாக எடுத்துக்கொள்கிறேன், என்னுடைய அக்காவுடைய கணவர் பரலோக ராஜ்யத்துக்கு தகுதிப்படுத்தப்பட்டு எடுக்கப்பட்டிருக்கிறாருன்னு சொல்லி அப்படி சொல்லி அவங்க ஜெபிச்சாங்க பாருங்க. ஜெபிச்சுட்டு அவங்க தண்ணி ஊற்றி இருக்கிறாங்க. தேவ கிருபையின் பிரசன்னம், கர்த்தர் நல்லவர். அவங்க அடையாளம் கேட்டு தேவ சமூகத்துல ஜெபித்தாங்க, கர்த்தர் அடையாளப்படுத்தி காண்பித்தார். அந்த காஞ்சி போன செடி அவங்க தண்ணீர் ஊத்த அப்படியே துளிர்க்க ஆரம்பிச்சது. காஞ்சி போன செடி தான். அப்ப தேவனிடத்துல ஒரு அடையாளத்தை கேட்டா கூட துளிர்வை காண்பிக்கிற தேவன். அப்ப தன்னுடைய தோட்டத்துல நாட்டப்பட்ட செடியினுடைய துளிர்வையும் அது பூக்கும், அது எப்படி காய்க்கும், எப்படி பழங்களை தரும் என்று எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார் அல்லவா? எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற கர்த்தர் நமக்கு இருக்கிறார். நாம் எப்படிப்பட்ட பழங்களை கொடுக்கிறோம், எப்படிப்பட்ட கனி. ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் திருப்பி கொடுன்னு இருக்கு. ஒரு கன்னத்துல யாராவது நம்மளை அரைஞ்சிட்டு போக முடியுமா? அரைஞ்சிட்டு போயிருவாங்களா? இல்ல இல்ல, முடியாது. நம்மளால பொறுக்க முடியாது, பொறுக்கவே முடியாது. பொறுமை என்பது ஒரு கனி. டிவியில என்னுடைய நம்பர், ஃபோன் நம்பர் போயிட்டு இருக்கும்போது ஒரு அருமையான வயது முதிர்ந்த ஒரு தகப்பனார் ஒரு நாள் ஃபோன் பண்ணினாங்க. ஃபோன் பண்ணி, என்னுடைய மருமகள், என்னுடைய பேரன் பேத்திகளெல்லாம் நான் ஸ்கூலில் கொண்டு விடுறேன், எனக்கு ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, அவங்க இப்படி பேசுகிறாங்க, இப்படி நடந்துக்கிறாங்க, இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் என்னோடு கூட பேசினார். கர்த்தர் உடனடியாக எனக்கு சங்கீதம் 92 2 வசனங்களை கர்த்தர் காண்பிச்சார். என்ன வசனம்னா, கர்த்தர் நல்லவர் என்றும் கண்மலையாகி அவரிடத்தில் அநீதி இல்லை என்றும் விளங்க பண்ணும்படி முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். இந்த வசனத்தை கர்த்தர் எனக்கு நினைப்பூட்டி அவரிடத்துல ஒரு கேள்வி கேட்க சொன்னார். ஐயா, நீங்க பொறுமையா இருக்கிறீங்களா? உங்களிடத்துல பொறுமைங்கிற கனி வெளிப்படுதான்னு கர்த்தர் கேட்கிறாரு. உங்களுக்கு எரிச்சல் வருதா? உங்களுக்கு கோபம் வருதா? அப்படின்னு ஒரு வார்த்தை கர்த்தர் கேட்க சொன்னார். நான் கேட்டேன்.
ஐயா உடனடியாய் ஒத்துக்கொண்டாங்க. ஆமாம்மா, நான் ரொம்ப எரிச்சல் படுறேன், ரொம்ப கோவப்படுறேன், அவங்க பேசுனது எனக்கு பிடிக்கல. ஒன்னே ஒண்ணுதான், நம்ம தான் அவருக்கு ப்ரூஃப். கர்த்தர் உத்தமர், அவரிடத்துல அநீதி இல்லை, அவர் நீதி உள்ள தேவன், அவர் நியாயமுள்ள கர்த்தர் என்பதை விளங்க பண்ணணும்னா நம்ம என்ன கனி கொடுக்கணும்? நம்ம சொல்லுவோம் புஷ்டியும் பசுமைனா நல்ல திடகாத்திரம், சுகம். எஸ், அது தேவை. அந்த ஆரோக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறவர். அதே வேளையில அந்த பொறுமை என்கிற கனி, வயது முதிர்ந்த காலத்துல நமக்குள்ள நிறைய கோபம் வருது, தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம், நம்மகிட்ட பேசுறதுக்கு யாருமே இல்லை. ஏன்னா நம்ம ஸ்லோவா பேச, வயது முதிர்ந்தவங்ககிட்ட உட்கார்ந்து பேசுறதுக்கு எல்லாருக்கும் பொறுமை இருக்காது. வயது முதிர்ந்தவங்ககிட்ட யாராவது உட்கார்ந்து பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க உண்மையிலேயே பொறுமைசாலிகள். பொறுமைசாலிகள் தான் அவங்ககிட்ட உட்காந்து பேச முடியும். ஏன்னா அவங்ககிட்ட வெரி ஸ்லோவாக தான் பதில் வரும், மெல்ல மெல்ல பதில் சொல்லுவாங்க, மெல்ல மெல்ல பேசுவாங்க, சொன்னதையே சொல்லிட்டு இருப்பாங்க. கேட்கக்கூடிய பொறுமை நம்ம யாருக்கும் இல்லை. ரெண்டு பக்கமும் பொறுமையின் கனி அவசியமாயிருக்கிறது. பொறுமையின் கனி கர்த்தர் உத்தமர்ங்கிறத நிரூபிக்கிறத ஒரு அடையாளம். முதிர் வயதிலும் கனி தந்து நம்ம எப்படி அவரை அடையாளப்படுத்துறோம்? கர்த்தர் உத்தமர்னை நான் அடையாளப்படுத்தணும்னு சொன்னா என்னிடத்துல கனி தேவை, கனி தேவை. சுத்தம் பண்ண சுத்தம் பண்ண சுத்தம் பண்ண நான் கனி கொடுக்கிறேன். ஏன் கர்த்தர் அப்படி பேசினாரு? அந்த வயது முதிர்ந்த ஐயாவை கர்த்தர் அந்த உபதேசத்தினால் சுத்தம் பண்ணினார். பாருங்க, யோவான் 15ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாயிருக்கிறீர்கள். ஏன் கர்த்தர் பேசுகிறாரு? நம்மை சுத்தப்படுத்தும்படிக்கு, நாம் சொஸ்தமடையும்படிக்கு பேசுகிற தேவன் அவர். கனி கொடுக்கிறது அப்படின்னு சொன்னா ஏதோ மரத்துல காய்க்குது கனி ஆகுது அப்படிங்கிற வாழ்க்கை இல்லை. வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயம் இயலாமை நமக்கு உண்டு. எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு பொறுமையா இருக்க முடியாது. பொறுமை என்பது ஒரு கனி. எல்லாருமே பாராம சொல்லிடுவோம், ஆவியின் கனி. அழகா சொல்ல தெரியும் எல்லாருக்கும். கேட்டான்னா ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், இச்சை எல்லாமே அழகா என்ன செஞ்சிருவோம், வசனத்தை சொல்லிடுவோம், வசனத்தை சொல்லிடுவோம். ஆனா கடைசி காலத்துல ஜனங்கள் ஸ்பாவ அன்பில்லாதவர்கள். கடைசி கால செய்தின்னு சொன்ன உடனே அங்க அது நடக்குது, பஞ்சம், கொள்ளை நோய் அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். அதெல்லாம் நடக்கும், நடந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா கடைசி காலத்துல ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள்? சுபாவத்துல அன்பில்லாதவர்கள். நம்ம எதை பார்க்கணும்? வெளியே பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே, முதல்ல நமக்கு உள்ள பார்க்க கொஞ்சம் கத்துக்கிட்டோம்னா அன்பு வெளிப்படும், அன்பு வெளிப்படும்.
அன்பை நம்ம வெளிப்படுத்த முடியும். எப்போதுமே வெளிப்பிரகாரமான சிச்சுவேஷன்ஸை பார்த்து இதோ கடைசி காலத்தின் காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. கடைசி காலத்தில் நடக்க வேண்டிய காரியம் என்ன? நமக்குள்ளே ஒரு மறுரூபம், மனதில் ஒரு மாற்றம். கடைசி காலத்துல மனதில் மாற்றம் தேவை. அதனாலதான் அவர் எழுதி வச்சாரு, கடைசி காலத்தில் ஜனங்கள் பணப்பிரியராய் தற்பிரியராய் இருப்பார்கள். பணப்பிரியர்கள், தற்பிரியர்கள். சாலமோனுக்கு எவ்வளவோ கர்த்தர் கொடுத்தார், எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்தார், எது வேணுமோ. சாலமோன் காலத்துல வெள்ளியும் பொண்ணும் ஒரு பொருட்டாய் எண்ணப்படவில்லை, அது ஒரு பொருட்டாவே இல்லை பாருங்க. ஆனா சாலமோன் என்ன பண்ணாருன்னா ஆசை வைத்தார். பணம் கட்டாயம் நமக்கு தேவை. பணப்பிரியர்கள் யாருன்னா, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேர். அந்த ஆசை தான் வேறா இருக்குது. எந்த வழியில பணம் வந்தாலும் எனக்கு பணம் வரணும், எப்படி வந்தாலும் வரட்டும். பணப்பிரியர்கள், பணப்பிரியர்கள் இல்ல, கர்த்தருடைய கரத்தின் ஆசீர்வாதத்தினால் அது வரட்டும் அப்படின்னு சொல்லி அமர்ந்திருக்கிற கூட்டம். கர்த்தர் ஐஸ்வர்யவானாக்குவார், நிச்சயமாய் பணக்காரராக்குவார். காரணம் என்னன்னா, கர்த்தருடைய கரத்தினால் வருகிற ஆசீர்வாதத்துக்காய் காத்திருக்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆசை. 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ராஜாவாகிய சாலமோன் பார்வோனின் குமாரத்தியை நேசித்ததும் அல்லாமல், ஒருத்தியை நேசிச்சது மட்டும் இல்ல, நேசம் எப்படிலாம் மாறிடுச்சு பாருங்க. மோவாபியர், அம்மோனியர், ஏதோமியர், சீதோனியர், ஏத்தியருமாகிய அந்நிய ஜாதியாரான அநேகம் ஸ்திரீகள் மேல் ஆசை வைத்தான். அவனுடைய விழுதல் ஆசையில் வந்தது. ஆசை, மோசமான சில ஆசை. ஆண்டவர் காத்திருக்கிறாரு, நல்ல கனி இது தரும். அதே ஏசாயா 5ஆம் அதிகாரத்தில் நீங்க தொடர்ந்து வாசிச்சீங்கன்னா, அதுவோ கசப்பான பழங்களை தந்தது. நல்ல ஒரு ஜூஸ் போட்டு கொண்டு வாங்கன்னு சொல்லி ஒரு பழத்தை எடுத்து கொடுக்குறோம். அந்த ஜூஸ் போட்டு கொண்டு வந்தால் அது குடிக்கும்போது கசப்பாக இருந்துச்சுன்னா முகம் சுளிப்போம் இல்லையா? நம்மை பார்த்து, நம்முடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸையும் கிரியைகளையும் பார்த்து கர்த்தர் சந்தோஷப்படணும், முகம் சுளிக்கக்கூடாது. அவரோ காத்திருக்கிறார், நல்ல கனிகளை கொடுக்கும் என்று சொல்லி அவர் காத்திருந்தார். அதுவோ கசப்பான பழங்களை கொடுத்தது. கசப்பான பழம்.
தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவரும் கனி கொடுக்கிறவர்களாய். இதே இன்னொரு வசனத்துல பாருங்க, மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம். ஐயோ, உஷ்ண காலத்து கனிகளை சேர்த்து திராட்சை பழங்களை அறுத்த பின்பு வருகிறவனை போல் இருக்கிறேன். புசிக்கிறதற்கு ஒரு திராட்சை குலையும் என் ஆத்துமா இச்சித்த முதல் அறுப்பின் கனியும் இல்லை. தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தரங்கே புலம்பி சொல்லுகிற வார்த்தை தான் இது. உஷ்ண காலத்துல கனி எப்படி இருக்கும்? வெம்பி போய் இருக்கும், சரியா அது பழுத்து இருக்காது. அதை பத்தி தான் இதை கர்த்தருங்க சொல்றார். உஷ்ண காலத்து கனிகள் சேர்க்கப்பட்டது போல திராட்சை பழங்களை அறுத்த பின்பு வருகிறவனை போல நான் இருக்கிறேன். திராட்சை பழத்தை அறுத்து வருகிற போது நான் எப்படி இருக்கிறேன்? உஷ்ண காலத்துல ஒரு பழம் சரியா பழுக்காம வெம்பி பழுத்து போய் இருக்கும் பாருங்க. உஷ்ணத்துல பழுத்திருக்கும். வெயில் காஞ்ச வெயில பழுத்திருந்தா அதுல டேஸ்ட் இருக்காது, ருசி இருக்காது. அப்படி உட்கார்ந்துருக்கிறேன். புசிக்கிறதற்கு ஒரு திராட்சை கொலை, என் ஆத்துமா இச்சித்த முதல் அறுப்பின் கனி, முதலாவது வருகிற கனி பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆசையா இருக்கும், அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். முதல் அறுப்பின் கனியும் இல்லை. அப்போ அவருடைய எதிர்பார்ப்பு அங்கே வெறுமை அடைகிறது. நம்ம மேல கர்த்தர் ஒரு எதிர்பார்ப்போடு கூட காத்திருக்கிறார். எதிர்பார்த்திருக்கிற தேவன் கர்த்தர் என்னை கொண்டு என்னை எதிர்பார்க்கிறார். அவருடைய முகத்தை பார்த்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரத்தில் நம்ம கேட்கலாம், ஆண்டவரே என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா, என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா, நான் கீழ்ப்படிவேன், இன்றே செயல்படுவேன், நான் வாழ்ந்து காட்டுவேன், என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா. அழகான சின்ன சாமுவேல் கர்த்தரிடத்தில் கேட்டது போல, கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன். என்ன நான் செய்யணும் ஆண்டவரே, என்ன நான் செய்யணும்? நீங்க எனக்காக என்ன காரியத்துல காத்திருக்கிறீங்களோ, என்ன காரியத்துல எதிர்பார்த்திருக்கிறீங்களோ, உங்க எதிர்பார்ப்பை நான் ஈடு செய்யும்படிக்கு என்ன நான் செய்யணும் ஆண்டவரே? என் ஆத்துமா தாகமடையட்டும். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, என் ஆத்துமா இச்சித்த முதல் அறுப்பின் கனி எங்க இல்லை.
முதல் அறுப்பின் கனி கர்த்தருக்குரியது. கர்த்தரை கனம் பண்ணும்படிக்கு அது கர்த்தருக்கென்று கொடுக்கப்பட வேண்டியது. அதனாலதான் அவர் சொல்றாரு, முதல் அறுப்பின் கனி அதுல இல்லையே. என்ன செய்ய வேண்டும்? தேவனிடத்தில் இன்றைக்கு வந்திருக்கிற நாம் ஒவ்வொருவரும் அசையாத ராஜ்யத்தை இந்த பூமியிலே கட்டும்படிக்கு, அசையாத ராஜ்யம் இந்த பூமியில கட்டப்படும்படிக்கு திராட்சை செடியாகிய அந்த இயேசுவோடு கொடியாக நாம் இணைக்கப்பட்டிருப்போம். இணைக்கப்பட்ட கொடிகள், இணைக்கப்பட்டிருக்கிற கொடிகளா அந்த கொடியோடு இணைக்கப்பட்டிருக்கிறோம். பாருங்க, அதே யோவான் 15 5ஆம் அதிகாரம், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் மிகுந்த கனி. அடுத்த வசனம், நிலைத்திராவிட்டால் வெளியே எறியுண்ட கொடி. நிலைத்திருக்கும்படி, கனி கொடுக்கும்படி. சாதாரணமான ஒரு மெசேஜ் அதை கேட்காதீங்க. கனி கொடுக்கிறது, கனி கொடுக்கிறது எல்லாரும் பேசுறாங்க. கனி என்றால் என்ன? பொறுமை என்றால் என்ன? தாழ்மை என்றால் என்ன? இதுதான் இந்த மனுஷனிடத்திலிருந்து புறப்பட வேண்டிய கனி. அதை கொடுப்பதற்கென்று கர்த்தர் நம்மை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். அவர் விரும்புகிற, அவர் புசிப்புக்கேற்ற ருசியான கனிகளை நாம் கொடுப்போம். அப்படிப்பட்ட கிருபை நம்ம மேல எப்பொழுதும் ஊற்றப்படட்டும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் விரும்புகிற கனி கொடுக்கிறவர்களாய், நீர் விரும்புகிற கனியை நாங்கள் கொடுக்கும்படி கப்பா, அந்த அபிஷேகத்தினால், அந்த அன்பினால், அந்த தாகத்தினால் கர்த்தர் எங்களை நிறைத்தருளுங்க. உங்க நாமம் எங்களை கொண்டு மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.